இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மோடு இணைந்து பயணிப்பதையும் நீங்கள் ஒவ்வொருவரும் குருஜி மேலே வைத்திருக்கக்கூடிய அன்பு கலந்த பாசத்தை உணரக்கூடிய வகைகளில் மாதங்கள் ரீதியாக ஜோதிட அடிப்படை விஷயங்களை உணர்ந்தவர்கள் சூரிய பகவான் எந்த ராசியில் சஞ்சரிக்கிறாரோ அந்த சூரியனுடைய சஞ்சாரத்தை பொறுத்து தமிழ் மாதங்கள் அனுசரிக்கப்படுகின்றன. சந்திர பகவான் தனுர் ராசியை கடக்கும் பொழுது வரக்கூடிய தினம் குரு பூர்ணிமா தினம் அப்படிங்கிறது it's a constant information. அருமையான தினமாக இந்த குரு பூர்ணிமா அனுசரிக்கப்படுறது. அப்ப குரு பூர்ணிமாக்கு முதல்ல இவைகள்லாம் நீங்க பிளான் பண்ணிட்டீங்க. இந்த குரு பூர்ணிமா யார் யாருக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கும்? அதே போல இந்த பௌர்ணமி தினம், ஆனி மாத பௌர்ணமி ஒவ்வொரு ஆண்டும் வருவது என்பது அருமையான அமைப்பு. இந்த பிரார்த்தனைகள் நீங்கள் எந்த ஆண்டு குரு பூர்ணிமாவில் நீங்கள் சிந்தனை பண்ணலாம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விடதே பகரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். வெற்றியை கொடுக்கக்கூடிய குரு பூர்ணிமா அப்படிங்கக்கூடிய தலைப்பை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போகிறோம். பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்கள். பலவிதமான சூழ்நிலைகள் காரணமாக நமது bhairav guruji யூடியூப் சேனலில் பதிவுகளை வெளியிட முடியாமல் இருந்தோம். சில டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ். ஆனாலும் பக்தர்கள் பல விதத்தில் அன்பு கொண்டு நிறையா ஃபோன் மூலமாகவும் சேட்டிங்லேயும் விசாரிச்சிருக்கள். சில ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது கூட பல பக்தர்கள் நேரில் சந்தித்து, குருஜி உங்களை நாங்கள் சேனலில் சந்திக்க முடியாட்டாலும் இன்றைய தினத்தில் இறையருள் நம்மை நேரடியாக சந்திக்க வைத்திருக்கிறது அப்படின்னு கூறிய தகவல்கள் ரொம்ப ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருந்தது. இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மோடு இணைந்து பயணிப்பதையும் நீங்கள் ஒவ்வொருவரும் குருஜி மேலே வைத்திருக்கக்கூடிய அன்பு கலந்த பாசத்தை உணரக்கூடிய வகைகளில் இறையருள் நமக்கு துணை நிற்கிறது அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது இறையருளுக்கும் குருவருளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு வெளிவருவதற்கு காரணம் குருவருள் திருவருள் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைகளோட உங்களுடைய அன்பு, உங்களுடைய அன்பான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதையும் நாம் கூடுதலாக சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். ஆகையினால் பக்த கொடிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்கள். குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவம் ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாத பௌர்ணமியில வர்றது. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. மாதங்கள் ரீதியாக ஜோதிட அடிப்படை விஷயங்களை உணர்ந்தவர்கள் சூரிய பகவான் எந்த ராசியில் சஞ்சரிக்கிறாரோ அந்த சூரியனுடைய சஞ்சாரத்தை பொறுத்து தமிழ் மாதங்கள் அனுசரிக்கப்படுகின்றன. அப்ப சூரிய பகவான் மேஷ ராசியில சஞ்சரிக்கும் பொழுது அது மேஷ ராசி, மேஷ மாதம் அப்படின்னும், ரிஷப ராசியில சஞ்சரிக்கும் பொழுது ரிஷப மாதம் அப்படின்னும், மிதுன ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கும் பொழுது அது மிதுன மாசம் அப்படின்னும் அழைக்கப்படுறது. 12 மாதங்கள்ல சூரிய பகவான் சந்திர பகவான் சேர்ந்து ஒரு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய தினத்தை அமாவாசை அப்படின்னு நாம் அனுசரிக்கிறோம். அதே போல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய 7வது ராசியில சந்திர பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை பௌர்ணமி அப்படின்னு அழைக்கிறோம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு தனிச்சிறப்பு காணப்படுறது அப்படிங்கிறது இருந்தாலும் சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஆனி மாதம் மிதுன மாதம் சஞ்சரிக்கும் பொழுது சந்திர பகவான் தனுர் ராசியை கடக்கும் பொழுது வரக்கூடிய தினம் குரு பூர்ணிமா என்று அழைக்கப்படுகின்றது. அப்ப தமிழ் ஆண்டுகள்ல ஆனி மாதத்துல ஒவ்வொரு ஆண்டும் சூரிய பகவான் ஆனி மாதத்தை கடக்கும் பொழுது சந்திர பகவான் தனுர் ராசியை கடக்கும் பொழுது வரக்கூடிய தினம் குரு பூர்ணிமா தினம் அப்படிங்கிறது it's a constant information. அப்ப இந்த பூர்ணிமா, குரு பூர்ணிமா சமயத்துல குருமார்களை வழிபடுவது, குருவினுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது என்பது தொன்று தொட்டு காணப்படுறது. இந்த குரு பூர்ணிமாவை மகான்கள், பெரியோர்கள் ரொம்ப கிராண்டா கொண்டாடின்னு இருக்கா.
இந்த குரு பூர்ணிமாவை சில பெரிய பெரிய மடாலயங்கள்ல வியாச பூஜை அனுஷ்டிக்கப்படுறது. இந்த வேத வியாசர் வேதங்களை நமக்கு தொகுத்து கொடுத்தவர். ருக், யஜுர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை தொகுத்து நமக்கு வேத வழியை காட்டிய வேத வியாசருடைய அருமையான தினமாக இந்த குரு பூர்ணிமா அனுசரிக்கப்படுறது. வேத வியாசருடைய வியாசர் பூஜை அப்படின்னாலும், குரு பூர்ணிமா அப்படின்னாலும், மிதுன பௌர்ணமி அப்படின்னாலும், ஆஷாட பௌர்ணமி அப்படின்னாலும் இந்த தினத்தை தான் குறிக்கிறது. ஒரே குழந்தைக்கு செல்லமாக எத்தனை பெயர்களை கூறி அழைத்தாலும் இந்த குழந்தையினுடைய அன்பு பண்பு அந்த பெற்றோர்களுக்கு தெரிவதைப் போல பல பெயர்களில் அழைக்கக்கூடிய குரு பூர்ணிமாவானது அபூர்வமான பிரார்த்தனை தினம். இந்த பிரார்த்தனை தினத்தில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கிறது. நாம் எப்படி பிரார்த்தனைகளை இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், எந்த பிரார்த்தனைகளை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், எப்படி அந்த பிரார்த்தனைகளை பிரார்த்தனை செய்தால் நமது பிரார்த்தனை வெற்றியடையும், இவைகளையெல்லாம் சிந்திக்கக்கூடிய, பிரார்த்திக்கக்கூடிய, குருவருளை பெறக்கூடிய அருமையான பிரார்த்தனை தினமாக இந்த குரு பூர்ணிமா அமைகின்றது. இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கக்கூடிய தினத்திற்கு முதல் நாள் உங்களது பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜைகளுக்கு தேவையான அடிப்படை திரவியங்களை உங்க வீட்டில் நாளைக்கு காலம்பரை குரு பூர்ணிமா நீங்க அனுசரிக்கணும் அப்படின்னா முதல் நாள் தீப்பெட்டி, திரிநூல், தீபத்திற்கு நெய் அல்லது எண்ணெய், உங்களுக்கு சுவாமிக்கு என்ன புஷ்பம் சாத்த போறீங்களோ அந்த புஷ்பம், என்ன நேவேதனம் பண்ண போறீங்களோ அந்த நேவேதனத்திற்கான ஏற்பாடுகள், இவைகளையெல்லாம் நீங்க முதல் நாள் பிளான் பண்ணிக்கணும். இது எதுக்காக சுவாமி முதல் நாள் ஏற்பாடு செய்யணும் அப்படின்னா, நீங்க காலம்பரை குரு பூர்ணிமா நான் வீட்டில் பூஜை பண்ண போறேன், குருஜி சொல்லியிருக்கார், பிரார்த்தனை பண்ண போறேன் அப்படின்னு நீங்க உள்ள போகும் பொழுது அங்க தீபத்திற்கு நெய் இருக்கா தெரியாது, தீப்பெட்டி இருக்கா தெரியாது, ஊதுபத்தி எங்க இருக்கு தெரியாது. நீங்க தினம் பூஜைகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் இந்த திரவியங்கள் எல்லாம் இருக்கிறது அதை கரெக்டாக மெயின்டைன் பண்றவாளுக்கு தெரியும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளா இருக்கலாம், குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறவாளா இருக்கலாம், குடும்பத்தில் பல ஜோலிகள் இருக்கிறவா இருக்கலாம். ஆனால் இந்த குரு பூர்ணிமாவை அனுசரிக்கணும் அப்படிங்கக்கூடிய தீர்மானம் வந்துடுத்துன்னா நீங்க முதல் நாளே இந்த பூஜை திரவியங்களை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்வது என்பது நைமித்திக சாஸ்திர ரீதியான அனுகூலத்தை கொடுக்கும்.
அப்ப குரு பூர்ணிமாவுக்கு முதல்ல இவைகள் எல்லாம் நீங்க பிளான் பண்ணிட்டீங்க. இந்த குரு பூர்ணிமா யார் யாருக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கும், உங்க மனசுக்குள்ள என்ன பிரார்த்தனை இருக்குங்கிறத முதல்ல டிசைட் பண்ணிக்கங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் education point of view, education complete ஆனவங்களா இருந்தால் உங்களுக்கு ஜாப் வேணுமா, தொழில் அமையணுமா, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களா உங்க வீட்டில் திருமணத்திற்காக ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் யார் யார் இருக்கா, வீடுகள் அமையணுமா, என்ன உங்களுக்கு பிரார்த்தனை அப்படிங்கிறத முதல் நாள் நீங்க உக்காந்துட்டு சுவாமி ரூம் எழுத்தாப்புல உக்காந்துட்டு பிளான் பண்ணுங்க. நிறைய குடும்ப ரீதியான ஒரு லிஸ்ட் கிடைக்கிறதுன்னா அதுல எது இம்பார்ட்டன்ட், முதல்ல நம்ம சூஸ் பண்ண வேண்டியது எது அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்குங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எழுத்துங்க, குரு பூர்ணிமா பிரார்த்தனை அப்படிங்கிறத எழுதி யாருக்கு என்ன பிரார்த்தனை நடக்க வேண்டுமோ அதை அந்த பேப்பரில் எழுதுங்க. மஞ்சள் தடவுங்க, அதை ஒரு கவரில் வச்சு ஒட்டுங்க. அது மேலே குரு பூர்ணிமா பிரார்த்தனை அப்படின்னு எழுதி இதை சுவாமியினுடைய திருவடி, எந்த சுவாமி திருவடியில் வைக்கணும், உங்கள் வீட்டில் என்ன சுவாமி படம் இருக்கோ அது திருவடியில் வையுங்கோ. உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அது ஸ்லோகத்தை செய்யுங்கோ. ஒரு பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ண முடியும்னா பண்ணுங்கோ. இல்லைன்னா கல்கண்டு திராட்சை முந்திரி பருப்பு ஊதுபத்தியை காமிங்க, விளக்கை ஏற்றுங்கோ, ஊதுபத்தியை காமிங்கோ. இந்த பிரார்த்தனை நல்லபடியாக வெற்றி அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இதை ஒரு கவரில் எடுத்து அதை ஒட்டி அந்த டேட்டை போட்டு சுவாமியினுடைய திருவடியில் சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ. அந்த பிரார்த்தனையானது வெற்றி அடைந்தவுடன் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற தகவலை நமது சேனலுடைய செல் நம்பரை நோட் பண்ணிக்குங்கோ. வெற்றி அடைஞ்சோன்னே அதை என்ன செய்யணும்னு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அதே போல இந்த பௌர்ணமி தினம், ஆனி மாத பௌர்ணமி ஒவ்வொரு ஆண்டும் வருவது என்பது அருமையான அமைப்பு. இந்த பிரார்த்தனைகள் நீங்கள் எந்த ஆண்டு குரு பூர்ணிமாவில் நீங்கள் சிந்தனை பண்ணலாம். இந்த எபிசோடு நம்ம யூடியூப் சேனல்லே இருக்க போகிறது. அதனால எந்த ஆண்டினுடைய குரு பூர்ணிமாவாக இருந்தாலும் நீங்கள் இதை சரியான விகிதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இது அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அருமையான பிரார்த்தனை, எளிமையான பிரார்த்தனை. பக்த கொடிகள் அனைவருக்கும் முழு வெற்றி பிரார்த்தனை கிடைக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையில இந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு 10/7/2025 குரு பூர்ணிமா வர்றது. இதுல சிறப்புகள் நிறைய காணப்படுறது. குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில இந்த ஆண்டு குரு பூர்ணிமா அமையிறது ஒரு கூடுதல் சிறப்பை கொடுக்கிறது. இந்த ஆண்டுல, அதாவது 10/7/2025 கிரகங்களுடைய அமைப்புகள்ல மிதுன ராசியில குரு பகவான் சூரிய பகவான் சேர்ந்து சஞ்சரிக்கின்றார். அப்ப குரு பகவான் சூரிய பகவானுடைய பார்வை சந்திர பகவான் மேல் விழுவதும், சந்திர பகவானுடைய பார்வை குரு பகவான் மேல் விழுவதும் ஒரு அருமையான அமைப்பை காட்டுகின்றது. குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில இந்த குரு பூர்ணிமா அமைவதும், இந்த தினத்திலே குரு பகவான் சூரிய பகவான் சேர்ந்து மிதுன ராசியில் சஞ்சரிப்பதும், சுக்கிர பகவான் சொட்சேத்திர பலம் பெற்று சஞ்சரிப்பதும் அருமையான கிரக அமைப்புகளை நமக்கு காட்டுகின்றது. ஆகையினால் பக்த கொடிகள் இந்த குரு பூர்ணிமா வைபவத்தில் குருஜி சொல்லக்கூடிய பிரார்த்தனைகளை இறைவனது திருவடியில் சமர்ப்பணம் செய்து பிரார்த்தித்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.